Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கார சட்னி ரெசிபி அருமையான சுவையில் ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதை செய்யறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காதுங்க. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப இதே சட்னி தான் செய்வீங்க. வாங்க இந்த சிம்பிளான கார சட்னி ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதை செய்யறதுக்கு நான் மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் 2 மீடியம் சைஸ் பழுத்த தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளியோட காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு தக்காளியை சின்னதாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சட்னி அரைக்கிறேங்க. உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் தக்காளி அதிகமாக சேர்த்துக்கூடும், அதிகமான அளவில் சட்னி அரைக்கலாம். இப்போ 2 தக்காளியுமே காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு சின்னதாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி சேர்த்துட்டு இப்போ இதோட சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, இந்த அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துட்டு இதோட ஒரு 10 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வரமிளகாய் சேர்த்தா தான் நல்லா காரமாக இருக்கும். நம்ம தக்காளி புளி சேர்த்துருக்கோம், அதனால் கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம இதை நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி துளி கூட சேர்க்காதீங்க, தக்காளியில் இருக்க ஈரமே கரெக்டாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு பவுலில் சட்னி எல்லாத்தையும் ஒட்டை வச்சு விட்டுடுங்க. தண்ணிலாம் அலசி ஊற்றிடாதீங்க. தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா சட்னி சல்லுன்னு ஆகிடும். இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். இப்போ இதுக்கு வேண்டிய தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு குட்டி கடாயை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. சேர்த்துட்டு இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பு செவந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நல்லா தாளிப்பு ரெடி ஆகிடுது. இந்த சூடான எண்ணெயை சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சட்னியை வதக்கலாம் இல்லை, இந்த சூடான எண்ணெய் ஊற்றுறதுலேயே சட்னி நல்லாயிருக்கும். அதோட பச்சை வாசனை பூரா போய் பாருங்கள், இந்த அளவுக்கு சூடான எண்ணெயில் சட்னியை நல்லா கலந்துட்டு இதை சுட சுட இட்லி தோசையோடு சர்வ் பண்ணலாம். சட்டுன்னு குயிக்காக ஒரு 2 நிமிஷத்துலேயே செய்யக்கூடிய இந்த சிம்பிளான ஈஸியான கார சட்னி ரெசிபியை நீங்களும் கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. ஒரு முறை இந்த சட்னி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா போதும், திரும்ப திரும்ப இதே சட்னி தான் செய்வீங்க. இந்த சட்னிக்கு எத்தனை இட்லி சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியாது, அந்த அளவுக்கு நல்லா அருமையாக பிரமாதமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்மளோட புது வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.